சனி, அங்க பாரு.
Hey fam, I hope everyone is good. I'm good. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, புதுசாக நம்ம வீட்டுக்கு நம்ம வாங்கிட்டு வர புறாவை எப்படி நம்ம வீட்டில் ஈஸியாக பழக வைக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம புறா வாங்குறோம் அப்படின்றப்போ ஒரு புறா ரெண்டு புறான்னு வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு புறா ரெண்டு புறான்னு வாங்கினாக்கா ரொம்ப அதிகமாக பயப்படும். வேறு எங்கேயாச்சும் நிறைய புறா இருந்துச்சுனாக்கா அங்கே போயிட்டு சேரணும் அப்படின்றது தான் யோசிக்கும். ஸோ அது நம்மளுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வாங்கும் மோஸ்ட்டில் அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர், அப்படி இல்லாட்டி ரெண்டு பேராச்சும் வாங்குங்க. அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஹோமர் பிஜன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜீரோ கள்ளி பட்டால வாங்கி செட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு twenty five days thirty days சிக்கை வாங்கி செட் பண்ணுங்கள். ஏன்னாக்கா செட் ஆஃப் பேர்ட்ஸ் ஒரு ரெண்டு கள்ளி மூணு கள்ளி பேர்ட்ஸ்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வீட்டுக்கு ரிட்டன் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நம்மளுமே செட் ஆஃப் ஹோமர் பிஜன் சிக்ஸை வாங்கியிருந்தோம். ஸோ அவங்கள வந்து நம்ம வீட்டில் எப்படி செட் பண்ணுறோம், எப்படி பழக்கப்படுத்துகிறோம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பேர்டை புதுசாக வாங்குறன்றப்ப அந்த பீஜன் வெரைட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது டைமிங் சாதாவா, ஹோமர் பீஜனா, கர்ணப்புறாவா, நார்மல் புறாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னாக்கா நம்ம டைமிங் சாதா இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு டைமிங் சாதா பேர் வாங்கி நம்ம வீட்டில் செட் பண்ணுறோம் அப்படின்றப்போ அவங்கள நம்ம நல்லா வீட்டை சுற்றி நல்லா பறப்பாங்க, பழகிடுவாங்க. ஒரு சர்டன் டைமில் நம்ம ஏற்றி விடுறன்றப்போ அவங்க நம்ம சத்திரியை பழகி இருக்க மாட்டோம். அவங்க பாட்டுன்னு பறந்துட்டு வேறு எங்கேயாச்சும் போயிட்டு இறங்கிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி சிக்ஸை மிஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஹோமர் பட்டாவை பொறுத்த வரைக்கும் அதான் சொன்னோம் இல்லையா, ஜீரோ கள்ளி பட்டால் வாங்கி பழகிறன்றப்ப ஈஸியாகவே ட்ரைன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கினதுமே அட்லீஸ்ட் ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் போடாதீங்க. நம்ம பேர்ட்ஸ் எல்லாம் எப்படி பறக்கிறாங்க, எப்படி இறங்குறாங்க, நம்ம வீட்டை சுற்றி பார்க்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தோன்னா வெளியே ஒரு கூண்டில் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கேட்குறீங்கன்றப்போ அது ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு சொல்லலாம். அண்டு செட் ஆஃப் பேர்ட்ஸ் நம்ம வீட்டில் பழகுனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விட்டு உள்ளார கேஜ்க்கு எப்படி வருது. சப்போஸ் நீங்கள் ரேஸ்க்கு ட்ரைன் பண்ணுறீங்கன்றப்போ வெளியே ஷூட் ஆகிறதுக்கு ஒரு டோரும் உள்ளார ட்ராப் ஆகிறதுக்கு ஒரு டோர் வைக்கிறீங்கன்றப்போ அது நல்லாயிருக்கும். நம்ம ரேஸ் டைமில் பேர்ட்டை சீக்கிரமாக பிடிச்சி அந்த போர்ட் டைமுக்குள்ளே நம்ம அந்த டேக் நம்பரை சொல்கிறதுக்காக. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்மளோட சிக்ஸ் எல்லாமே திறந்து விட்டதுமே இவங்களாம் எந்த ஒரு டேப் பண்ணி எதுவுமே ட்ரைன் பண்ணல. செட் ஆஃப் சிக்ஸ் ஆல்ரெடி நம்ம வீட்டில் பறந்துட்டு இருந்தவங்க, செட் ஆஃப் பேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தவங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா திறந்துட்டுமே நம்ம சின்ன கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டோம். எனக்கா பூனை எங்கே இருக்குன்ட்டே கவனிக்காம விட்டோம். ஸோ பூனை வந்ததுமே எல்லாருமே பயந்து ஒரு ஒரு டேரக்ஷனுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்டு நம்ம வீட்டிலே பறந்த பேர்ட்ஸ், நம்ம வீட்டிலே பிறந்து வளர்ந்த சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே கரெக்டாக இருந்தாங்க, எங்கேயும் பயந்து பெருசாக போகலை. இந்த ஜாக் பட்டா மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஜாக் பட்டா இருந்தது. அவங்க ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மைக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பாங்க. அவங்க பயந்து வேற ஒரு வீட்டு மேலே போயிட்டு உக்காந்ததுமே நம்மளுக்கு வீட்டுக்கு கூட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. பட் ஆனால் அவங்க தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, இதான் நம்மளோட கேஜ், இதான் நம்மளுடைய ஹவுஸ், நம்ம இங்கே தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ட்ராப் ஆகணும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அவங்க பறந்து வரப்போ அந்த நியூ ஃப்ளைங் புதுசாக இப்போ தானே பறக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு forty five days fifty days இருக்கும் இவங்களுக்கு. ஸோ ஒழுங்காக அவங்களுக்கு எப்படி ட்ராப் ஆகணும், எப்படி ஒரு இடத்துல லேண்ட் ஆகணும் அப்படின்ட்டு கூட தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக நோட்டீஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு சிக் நம்ம வீட்டு இப்போ வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்குது வீடு அப்படின்றப்போ பறந்துட்டு இறங்கும் மோஸ்ட்டில் செவத்தில் இடிச்சு கீழே விழுறது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஷீட்டில் இடிச்சு கீழே வந்துருப்பாங்க. சம்டைம்ஸ் அங்கே கீழே கேட் இருந்தால் நிறைய பூனைக்கிட்ட அடிப்படுறது, நாய்க்கிட்ட அடிப்படுறது, இல்லை வேறு ஏதாச்சும் சந்தில் போய் மாட்டிக்கிட்டு வெளியே வர முடியாமல் சாகுறது, அந்த மாதிரி இஷ்யூலாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் தெளிவாக நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புதுசாக பட்டாவை இவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணுன்றப்போ ஆல்ரெடி உங்ககிட்ட பேர்ட்ஸ் ஏதாச்சும் ஃப்ளைங்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எனக்கா ஏதாச்சும் ஒரு இடத்துல இப்போ புறா நல்லா மேய்ஞ்சிட்டு இருக்குன்றப்போ புறா வந்து பார்த்தா பறந்துட்டு அந்த இடத்துல கரெக்டாக இறங்குறதுக்கு ட்ரை பண்ணும். This video is only for beginners. புறா புதுசாக புறா வளர்த்து செட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. அண்டு ஆல்ரெடி நீங்கள் நிறைய பேர்ட்ஸ் வச்சுக்கின்றப்போ உங்களுக்குமே நிறைய வழி தெரிஞ்சிருக்கலாம், நிறைய இது பண்ணிருக்கலாம். நம்ம மேக்ஸிமம் சிக்ஸ் வாங்கிட்டு வந்து பறக்க வைக்கிறன்றப்போ ஒரு ரெண்டு நாள் கேஜ் உள்ளார வச்சுட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த டேப் பண்ணி இந்த காய்ச்சல் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். ஏன்னாக்கா ஆல்ரெடி நிறைய பேர்ட்ஸ் பறந்துட்டு இருக்கு, இவங்க எல்லாமே ப்ராப்பராக லேண்ட் ஆகுவா ட்ராப் ஆகுவா அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ ஹோமர் பிஜனுக்கு மட்டும் சொல்கிறேன், எஸ்பெஷலி இவங்க வந்து பார்த்தோன்னா கரெக்டாக வெளியே வரதுக்கு ஒரு டைமில் ட்ரைன் பண்ணணும், அண்ட் உள்ளார ட்ராப் ஆகிறதுக்கு ஒரு டைம் ட்ரைன் பண்ணணும். இது வந்து பண்ணால் நம்மளுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாம். அண்ட் ஈவினிங் ஆனதுமே செட் ஆஃப் பேர்ட்ஸ் அவங்களே உள்ளார போயிட்டாங்க, செட் ஆஃப் பேர்ட்ஸ் உள்ளார போல். ஸோ நம்ம தான் அவங்கள பிடிச்சி உள்ளார போட்டோம். அண்ட் அதோட வீடியோ வந்து பார்த்தோன்னா நம்ம டே டு டே கண்டினியூஸாக அப்லோட் பண்ணலாம். நான் சொன்ன வரைக்கும் செட் ஆஃப் பீப்புள் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். And then stay tuned fam. Bye.